ஆளு பார்க்க அப்படி இருந்தா?
ரொம்ப கருப்பா இருந்தா.
கைப்புள்ள.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை உருள போதோ தெரியலையே.
ஒரு முக்கியமான மாமனிதர் சேர்ந்துள்ளார். அரசியலில் அரை நூற்றாண்டு காலம் அனுபவம் கொண்ட அண்ணன் செங்கோட்டையன்.
இங்க என்ன போட்டிருக்கு?
தங்கப்ப.
அங்க என்ன போட்டிருக்கு?
தக்கம்.
தங்கப்ப தக்கம்.
அப்படி படிக்க கூடாது.
எப்படி படிக்க கூடாது?
தப்பு. கொஞ்சம் சேர்த்து வச்சு படிங்க.
என்ன தப்பு?
தங்க பதக்கம். எப்படி?
தவெக வந்து பெரிய நாங்க பொருட்டா நினைக்கல. இங்க தவெக வந்து பெரிய நாங்க பொருட்டா நினைக்கல. இங்க ஊடகங்கள் திரும்ப திரும்ப அவங்கள பேசி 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 பூதாகரப்படுத்துறது தான் பிரச்சனை. அவங்களுக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, பிரசாந்த் கிஷோர். அவர் சொன்னார் பீகார்ல எங்களுக்கு சன் சுராஜ்க்கு தான் போட்டினார்.
बात शुरू होगा। अभी हम लोग सिर्फ लोगों से, अपने साथियों से।
போராட்டம் பூரா மக்கள் வெள்ளம், போராட்டம் பூரா வந்து பெரிய செல்வாக்குங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. ஆனா என்னாச்சு, நான்கு விழுக்காடு கூட வாக்கு பெற முடியல.
டெபாசிட் கூட வாங்கலையா?
ஒண்ணு மட்டும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க.
ஒருவனுக்கு முட்டாள் தற்குறி என்றவுடன் ஒருவனுக்கு கோபம் வருகிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் அவன் உண்மையிலேயே முட்டாளாக இருப்பதால் தான் அவனுக்கு கோபம் வருகிறது என்பதை நீங்க யார சொல்றேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி.
அவசரமா பஞ்சாயத்தை கூட்டியிருக்கீங்க, என்ன விவகாரம்?
அது வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா, இத்தனை நாளா நம்ம ஊர்ல இல்ல, நம்ம ஊரு நிம்மதியா இருந்துச்சு.
கோலாமணி
நேத்தா வந்தா வரும்போதே ஒரு பிரச்சனையோட வந்துட்டான்.
என்ன பிரச்சனை?
அது நிக்குது மூதேவி, அதோட பிரச்சனை தான்.
அதனால திரும்ப திரும்ப நம்மள தற்குறின்னு சொல்லுவாங்க. திரள் நிதி போன்ற கும்பல்கள் நம்மளை விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது என்று கூறி
என்னுடைய அருமை தம்பி, என்னுயிர் தம்பி, என்னுடைய பாலியகால தம்பி லைலா மணி, லைலா காலேஜ் ஓனர் கூட லைலா பேரை போட்டுக்க மாட்டாங்க, தம்பி போட்டுக்கோங்கள.
அதான் வர்கீஸ்.
நானும் போய் பேர்ல இருந்து சென்ட் சேவியர்ஸ் துரைமுருகன் அப்படின்னு போறேன். சேவி ஸ்கூலு சென்ட் சேவியர்ஸ் துரைமுருகன் போட்டுக்க போறேன்.
அடங்கொப்பன் தாமரபரணியில தலைமுழுக.
ஏன்னா எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா? இல்ல பிராந்திய பத்தி தெரியுமா உனக்கு?
சாட்டை ப்ரோ, நீங்க பேசுறது எல்லாம் ஓட்டை ப்ரோ.
என்ன கலாச்சிட்டாராமா.
சாட்டை அது ஓட்டைனார், ஓட்டை தான். கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை. ஓட்டை தான். கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே. டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே. இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான். தற்குறியா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன். ஒன்னு இன்னொன்னு repeat. D M K D M K D M K D M K D M K D M K. இந்த வள வரலாறு நம்மளை விட அவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வருஷமா அதே கதறல்கள். கூத்தாடி கூத்தாடி கூட்டம், நடிகர் நடிகர் கட்சி, நடிகர் கூட்டம், இப்படி.
உதயநிதி, தயாநிதி, அருள்நிதி, தமிழ் அரசு, கனிமொழி, இந்த மாதிரி பேர்கள் கேட்கும் போதே இதெல்லாம் வந்து படத்துக்கு டைட்டிலாக வைக்கணும்னு எனக்கு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பேர்கள். இந்தியாவிலேயே பரம்பரை பரம்பரையாக பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய குடும்பம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது நம்ம கலைஞர் ஐயா அவர்களுடைய குடும்பம் தான்.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற.
ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி ஐம்பது வருஷமா ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்
வீரப்பன் தேடுதல் வேட்டை என்கிற பெயர்ல வாட்சாத்தி என்ற கிராமத்தில் புகுந்த நூத்தி எண்பத்தி அஞ்சு வனத்துறை அதிகாரிகள் முப்பத்தஞ்சு பேரை கொன்றளித்து பதினெட்டு பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து இந்திய நிலத்திலேயே நடந்த மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை வாச்சாத்தி பாலியல் வன்கொடுமை. அந்த பாச்சா வாச்சாத்தி பாலியல் வன்கொடுமைய சூத்திரதாரி சைலண்ட் கில்லர் செங்கோட்டையன். அந்த சைலண்ட் கில்லர் செங்கோட்டையனை உங்க கட்சியில சேர்த்து வச்சுக்கிட்டு நீ சமூக நீதி பேசுறீங்களா?
நல்லதே நடக்கும்.
சமத்துவம் பேசுறீங்களா?
நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.
சாதி ஒழிப்பு பேசுறீங்களா?
வெற்றி நிச்சயம்.
யாருக்கு
யாருக்கும்?
அண்ணன் சீமான் அவர்கள் மும்பையில தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டாரு பிஜேபிக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க என்று பேசிவிட்டு எங்களை பார்த்து பிஜேபி பி டீம்னு சொல்றதுக்கு.
ஏங்க, யாரோ ரெண்டு பச்சை சட்டை போட்ட பங்காளிங்க வந்திருக்காங்க.
என்ன
உங்க ஸ்டைல்ல வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு ஆறு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடிய சூம் பண்ணுங்கய்யா. பாரத பிரதமர் மோடி எதுக்கு போய் பார்த்தாரு? இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். ஆனா பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று நரேந்திர மோடி கிட்ட போய் எப்படி சேம் கொடநாடு
தலைவா திரைப்படம் சில தவிர்க்க முடியாத சில
காரணங்களால தமிழகத்தில் ரிலீஸ் ஆகல. கரெக்டாக ரிலீஸ்க்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி சில அன்ஐடென்டிஃபைட் பர்சன்ஸ் கிட்ட இருந்து சில கடிதங்கள், தேட்டர் ஓனர்ஸுக்கு சில.
சேம் கொடநாடு. அம்மா உங்க ஆட்சிக்காக நாங்க அணிலா பாடுபடுவோம்மா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆனா செங்கோட்டையன் செங்கோட்டையனுக்கு அவருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. செங்கோட்டையனுக்கு அவரு தலைவர் என்று நினைத்து ஜெயலலிதா காலில் விழுந்து கிடந்தாரு. இவர் தலைவா படத்துக்காக விழுந்து கிடந்தாரு. ஒரே வித்தியாசம்.
இருக்கும் பரமபிதாவே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களும் பொறுத்து மன்னித்து அருள் புரிய வேண்டும். ஆண்டவரே, டீச்சர் மீது நான் போட்ட ரோஸுக்கு மன்னித்து இந்த
அந்த மோடி போடுறாரு ட்வீட் இன்னும் இருக்கு தம்பி. With noted film personality in the south Vijay.
சொன்னேன் உங்ககிட்ட.
கீழே கமெண்ட் போய் பார்த்தா விஜய் ஃபேன்ஸ் உடைய ஓட்டு பூரா மோடிக்கு தான். இதுதான்டா பாஜக பி டீம். செங்கோட்டையனுடைய சட்டப்பையில அம்மா படம். ஏன்னு கேட்டா யார் எப்படி வந்தாலும் அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மானமிக்க தலைவர் எங்கள் தளபதி. அப்படியா? சரி, அதிமுக இருந்து வந்ததுனால செங்கோட்டையன் படம், சட்டப்பையில ஜெயலலிதா படம். நாளைக்கு திமுக இருந்து யாராவது வந்தா கருணாநிதி படத்தோட ஏத்துக்குவீங்களா? பிஜேபி ஆர் எஸ் எஸ் யாராவது வந்தா சாவர்கர் படத்தோட மோகன் பகவத் படத்தோட ஏத்துக்குவீங்களா?
என்னால் முடியல, டயர்டாக இருக்கு, பயமாக இருக்கு.
வழக்கு பயப்படல, ஒரே வழக்கு சிபிஐ போய் விட்டாங்க. ஒத்த வழக்குக்கு எடுத்தேம்பாரு ஓட்டம். போலீஸ் ட்ரைனிங்ல கூட எவ்வளவு ஓடலையே அப்படின்னு கரூர்ல இருந்து ஓடி வந்த நீங்க எங்க? பதினஞ்சு வருஷம் குண்டர் சட்டம், என்எஸ்ஏ, என்ஐஏ எல்லாத்தையும் பார்த்து நிக்கிறோம். நாங்க எங்க? எங்களை தங்க தமிழ் சொன்ன எடுத்து பேச எனக்கு துணிவு இருக்கு. உங்களுக்கு ஆண்மை இருக்கா? தெம்பு இருக்கா? கரூர்ல இருந்து ஓடி போய் டெல்லியில பிஜேபி காலில் விழுந்த நீங்க பேசலாமா? நீங்க பேசலாமா?
ஐயா, இந்த அங்கிள் அழுறாரு.
டிவிகே தலைவர் விஜய் அண்ணா வர அவங்க ஃபேன்ஸை லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கன்றாங்க. இப்போ ஒரு வீடியோ வரும், அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே லாஜிக்கோட ஒரு பேர் ஒன்று வச்சுட்டு போங்க கமெண்ட் செக்ஷன்ல.
அவனுங்களா ஒரு தற்கூரிங்க, வந்தானுங்க உட்காந்தானுங்க பேருக்குன்னு வாங்கிட்டு போயிட்டானுங்க. டாஸ்மார்க்கே மூடல. ஆ நாங்க செய்வோங்க.
இந்த வீட்டுல அவனை கேட்கறதுக்கு யாருமே கிடையாதாப்பா. யாரு? நான் நான் ஒண்ணு பெத்து வச்சிருக்கேனே அவன்.
ஆ அவ்வளோதாங்க செய்வோங்க, சத்தியமா நாங்கள் செய்வோங்க. இளைஞ இளைஞர் அணியை நாங்கள் செய்வோங்க. ஆ இப்போ எங்க மா இது வட்டத்துல வந்து என்னை பொது செயலாளராக போட்டுக்கிறாங்க.
கல்யாணம் முடிஞ்சு போச்சா? ஆமா, உனக்கு என்னடா வயசு?
பதினாலு.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் என் ஃப்ரெண்டு அதே இதுக்கு தான் போட்டுக்கிறாங்க. நாங்கள் ஏன் நாங்கள் ஏன் எதுவும் பேசாமல் இருந்தோம்னா, விஜய் விஜய் அண்ணா எதுவுமே பேசாமல் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காட்டுறோம்னு வச்சுக்கிறோம்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ஏன்னா அந்த மனுஷன் வந்து கரூரில் நடந்த சம்பவம் வந்து இது ஃபுல்லாக இவனுங்க பண்ணது, டிஎம்கே பண்ணது.
என்ன பண்ணாங்க?
நாற்பத்தி ஒரு பேர் பலி கொடுத்தாங்க.
இந்த சிறு பாலகனிடம் எவ்வளவு நகைச்சுவை திறன் இருக்கிறது பாத்தீங்களா?
அது இவர் போய் தானே ஆச்சு.
அது போ ஏங்க ப்ரொடெக்ஷன் கேட்டாங்க, போலீஸ் ப்ரொடெக்ஷன்
கூட்டம் அதிகமா வருதுன்னு இது பண்ணல.
அதெல்லாம் கேட்டோம், அப்பயும் தரல. போலீஸ் ப்ரொடெக்ஷனும் கேட்டோம், தரல.
போலீஸ்ல இருந்தாங்களே, கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் போலீஸ் பக்கம் அங்க இருந்தாங்க.
முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல.
ஆமா. ஆ ஓடலையே.
நான் தான்.
இவன் திருந்தவே மாட்டான்ப்பா.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
பார்க்கல.
செயலாளர் எப்படி பார்க்காம இருக்கீங்க?
அது எங்களுக்கு தெரியாதுங்க, நியூஸ் எங்களுக்கு தெரியாதுங்க. எங்க
செயலாளரா வந்துட்டு விஜயனோட அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்க வேணாமா?
ஊருக்குள்ள சொல்றதா நான் சொல்றேன். ஊருக்குள்ள சொல்ற நீ எதுக்குடா சொல்ற? ஊருக்குள்ள சொல்றதாப்பா நான் சொல்றேன்.
ஊருக்குள்ள சொல்றத நீ எதுக்குப்பா சொல்ற?
அப்ப அவங்க நிறுத்த சொல்ல, நான் நிறுத்துறேன்.
அவன்கிட்ட போய் நான் எதுக்குடா நிறுத்த சொல்லணும்?
அப்பா தெரியாம சொல்லிட்டேன்ப்பா.
ஆமா
சொல்லு. எஸ்கே அண்ணா என்ன பண்றாரு? கிளாஸுக்கு வராருல, அதை என்ன பண்ண போறீங்க?
பேனரை கீசி வச்சிருவோம்.
ஆமா, நீங்களா யாருடா?
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி.
ஆமா. உதயநிதி இது படம் அதுல பராசக்தி.
போனாரு. அடுத்த தளபதி அவர் தான் சொல்றீங்க, விஜய் ரசிகர் தான் சொல்றீங்க.
அது இருந்தாருங்க. அப்போ கிளாஷ், அப்போ கிளாஷ் இல்ல, இப்போ கிளாஷ் வராங்க.
மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க.
தற்குறி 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 தற்
நாற்பத்தோரு உயிரை துள்ள துடிக்க பலி கொடுத்த வரும் அந்த மரணத்துக்கு பொறுப்பேற்று இனிமேல் என் கூட்டத்துக்கு வரக்கூடியவன் பாதுகாப்பா வாங்க, பத்திரமா வாங்க, குழந்தைகள் வராதீங்க, பெண்கள் வராதீங்கன்னு சொல்ல வக்கும் தெம்பு இல்லாம இந்த விஜய்கிட்டே மோதிட்டீங்களா? இந்த விஜய் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அது நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன். படத்துல பஞ்சு பேசுறல தம்பி, அரசியல் நெஞ்சுரத்தோடு சேர்ந்த அரசியல்.
ஏன்டா அட்டை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பாத்திய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிடுவாரு.
நீ என்னோட ஒரு முகத்தை தான் பாத்துருக்கிற, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பாக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Next meet பண்றேன். ஒரு பிக்கிங் காணா.